Hi and glow fitness நண்பர்களே, நான் தான் உங்கள் Chandru Fitness. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி மதியம் வந்து என்ன சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாங்க, அதாவது களிங்க. ஸோ களியில் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அதை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ சைடிஷாக வந்து பார்த்தீங்கன்னா பலகாரம் வந்து எடுத்துருக்கலாங்க, வாங்கி வச்சுருக்குங்க. இந்த பலகாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயத்தில் வந்து செய்யப்பட்டது. அது வெங்காயம் ப்ளஸ் கடலை மாவு, அதாவது வெங்காய போண்டா அப்படின்னு சொல்லுவாங்க அதுங்க. ஸோ சைடிஷ்க்கு வந்து எடுத்துக்கிறேங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம் போலங்க, அதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்ட கம்மங்களி, கேப்பக்களி, ராய்க்களி, சோளக்களி இந்த மாதிரி வந்து சாப்பிடுங்க. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாகும். நல்லா பாடுபடுங்க, விவசாயம் பண்ணுங்கள். ஸோ ஹெல்த்துக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, நமக்கான கூலியும் கிடைக்கும். So thank you.